இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். shockகில் உறைந்து போன விஜய், என் வீட்டார் எனக்கெதிராகச் சதியா? இவ்வளவு நடந்தும் பின்வாங்கிய காவேரி. இதுதான் காவேரி. அப்போ உனக்கு இந்த சொத்து, பணம் ஒன்றும் வேண்டாம் என்று காவேரியின் பின்னால் போய் கஷ்டப்படப் போகின்றாயா என்று ஆசைகாட்டி அரவணைக்கும் நடிப்பில் கல்யாணி பாட்டி. காவேரி இருக்கும் இடம்தான் எனது என்று வீட்டை விட்டு, உறவை விட்டு புறப்பட்ட விஜய். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கடைச்சாப்பாடு, வைத்தியசாலை, ஆசிட் என்ற நொண்டிச்சாட்டுக்களுடன் கல்யாணி பாட்டியின் துணையுடன் உள்ளுறங்கினான் அன்பு. அவனின் அடுத்த திட்டம் என்னவென்று புரியவில்லை. கல்யாணி பாட்டிக்கு தன் மகள்தான் தேவை, தன் பேரன் விஜய் தேவையில்லை என்பதுதான். அமைதியாக இருந்த கல்யாணிக்கு தலையில் ஆங்காரம் ஏறி தலைவிரித்தாடுகின்றது. இப்போது அவவுக்கு ராதாவும் அன்பும் இருப்பது ரொம்ப தெம்பாக இருக்கின்றது. இதுவும் வாழ்க்கையில் நடந்தேறும் அத்தியாயத்தின் ஒரு பகுதிதான். காவேரியை எப்படியெல்லாம் மென்டலி டோர்ச்சர் பண்ணி அவளுடைய வாயாலேயே விஜய் வேண்டாம் என்று சொல்ல வைத்து அதனையே துருப்புக்காயாக எடுத்துக்கொண்டு மியூச்சுவல் டைவர்ஸுக்கு திட்டம் போட்டு காயை நகர்த்தி இருக்கின்றார் கல்யாணி. கல்யாணி என்னதான் செய்கின்றார் என்று கூட அக்கறை இல்லாமல் தாத்தா நீங்க என்ன என்றாலும் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு கைகழுவி போனது என்பதுவும் ஒரு வகையில் விஜய்க்கு செய்யும் துரோகந்தானே. தாத்தாவும் தனக்கென்ன என்று ஒதுங்கிப் போவது என்பது நல்ல விஷயமில்லை. விஜய் எதையெல்லாம் கண்டுபிடிப்பான், அதுவும் இவ்வளவு கெதியாக என்று வீட்டில் ஒருதரும் எதிர்பார்க்கவில்லை. இப்படியானவர்கள் மத்தியில் விஜய் என்னென்று நல்லவனாக வளர்ந்தான். அத்துடன் விஜயின் அம்மா இயற்கையாக இறந்தாவா அல்லது கொலை செய்யப்பட்டாவா என்ற சந்தேகம் இப்போது தோன்றுகின்றது. காவேரியின் வீட்டில் என்ன நடக்கின்றதோ என்று சிந்திக்கவே முடியாது. விஜய் காவேரியின் வீட்டிலிருந்து கோபமாக வழிக்கிட்டு போகையில் விஜய் முழு நம்பிக்கையோடுதான் சென்றான். தான் எல்லாவற்றினையும் சரியாக்கிவிட்டு வெகு சீக்கிரமாக வந்து காவேரியினை தன் வீட்டில் வாழ்வதற்கு கூட்டிக் கொண்டு போவேன் என்று.
ஆனால் விஜய்க்கு கிடைத்ததோ முழு ஏமாற்றம்தான். இங்கு கல்யாணி பாட்டி, தாத்தா, ராதா சித்தி எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி விஜய்க்கு எதிராக இருக்கின்றார்களே என்பதனை நேராக கேட்டறிந்தவுடன் நொறுங்கிப் போனான் விஜய். விஜயோ காவேரிதான் வேண்டுமென்று வீட்டினை விட்டு புறப்படுகையிலே, அதாவது விஜய்க்கு ஒன்றும் கிடைக்காது என்றுதான் நினைக்கத் தோன்றுகின்றது. அப்போ விஜய் வெறுங்கையுடன் தான் காவேரியின் வீட்டுக்கு செல்வானா? அவர்களின் வாழ்க்கை இனி பூஜ்ஜியத்திலிருந்துதான் ஆரம்பமாகப் போகின்றதா? உள்ளே இழுக்கப்பட்ட அன்பும் ராதாவும் இப்போ விஜய் இல்லாதபடியினால் தங்களது ஆட்டத்தினை தொடங்க வாய்ப்புகள் உண்டு. இப்போ கல்யாணி என்ன செய்யப் போகின்றாவாம்? விஜயின் உதவியினை கேட்பதற்கு காவேரியின் வீட்டிற்கு போவார்களா? போனாலும் போவார்கள். ஏனென்றால் இவர்களுக்குத்தான் சூடு சொரணை ஒன்றும் இல்லாதவர்களாத்தானே இவர்கள் இருப்பார்கள். தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் உதவப் போனால் காவேரி சொத்துக்காகத்தான் உதவும்படி விஜயை விடுகின்றார் என்று திரும்பியும் நாக்கினை திருப்பிச் சொல்ல சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் இதற்கு சாரதா இடம் கொடுக்க மாட்டா. ஏனென்றால் அந்தளவுக்கு கல்யாணியும் ராதாவும் கேட்ட கேள்விகள் அப்படியானவை. இனி நடக்கவிருக்கும் வீட்டின் நிஜங்களை பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.